அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். புதிய தொழில் தொடங்க எண்ணுகிறவங்க தங்களுடைய விருப்பத்தை தற்காலிகமாக சிறிது காலத்திற்கு தள்ளி போடுறது அவசியமாகிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்கும். இது அமைதிக்கான நேரம், அது மட்டும் இல்லாமல் பிரகாசமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கை இன்பமாகவும் அனுபவிக்கும் விதமாகவும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் தொடர்பு கொள்ள இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பர செலவு விஷயங்கள்ல கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகபட்சமாகவே இந்த காலகட்டத்தில் தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் சில பின்னடைவுகள் இருந்தாலும் கூட தங்களுடைய உத்தியோக வாழ்க்கை நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். தங்களுடைய புதுமையான கருத்துக்கள் மற்றும் தங்களுடைய பங்களிப்பை கருத்தில் கொண்டு அலுவலக நிர்வாகம் தங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இருந்தாலும் மேலதிகாரிகளிடம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. தொழில் செய்கிறவங்க தங்களுடைய தொழில் மூலமாக லாபம் மற்றும் ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்க பெற்றாலும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. தொழில் தொடங்கணும், புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக தொழில் தொடங்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதற்கு இது ஏற்ற காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் குறைந்த அளவில் பணம் போட்டு தொழில் தொடங்குறது ரொம்ப நல்லது. காதலர்களுக்கு இந்த காலம் அனுபவித்து மகிழக்கூடிய நேரமாகவே இருக்கும். திருமணமான தம்பதிகள் தங்கள் அனுபவங்களை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளலாம். இருந்தாலும் வெளிப்புற காரணங்களால் இடையூறுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தங்களுக்கு சிறு உடல் உபாதைகளும் ஏற்படலாம். அது தங்களுடைய வழக்கமான நடவடிக்கைகளை பாதிப்பினையும் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தங்களுடைய நிதிநிலை ஸ்திரமாக இருக்க பார்க்கணும். அதே மாதிரி பள்ளி இல்லைன்னா கல்லூரி மாணவர்களுக்கு சிறப்பாக கல்வி பயிலுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் உங்களுக்கு செழிப்பு வழங்கக்கூடிய வகையில் இருக்கும். தங்களுடைய வேலை ஸ்திரமாக இருக்கும் அப்படின்னாலும் நீங்கள் சில பின்னடைவுகளை சந்தித்த பிறகே பணியிடத்தில் அங்கீகாரத்தையும் பெறுவீங்க. பணியிடத்தில் நீங்கள் நன்றாக சிந்தித்து செயல்படுவீங்க. திறமையுடன் செயலாற்றுவீங்க. சொந்தமாக தொழில் தொடங்க எண்ணும் தங்களுடைய ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதிக பணம் செலவு செய்யாமல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள பாருங்க.
தொழில் செய்யக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் இந்த காலம் சிறப்பாகவே இருக்கும். தங்களுடைய காதல் வாழ்க்கை மகிழ்ச்சி மிக்கதாகவே இருக்கும். திருமணமான தம்பதிகள் சில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதனால அனாவசியமான வாக்குவாதங்களில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய பொருளாதார நிலை மிதமாகவே இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். அனாவசிய முதலீடுகளை தவிர்க்க பாருங்க. தலைவலி, தோள்பட்டை வலி போன்ற சிறு உடல் உபாதைகள் எழ வாய்ப்புகள் இருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இந்த காலகட்டத்தை சிறப்பாக நடத்துவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு சிறப்பான ஒரு காலமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னும் சொல்லலாம். அவங்களுக்கு அவங்களுடைய கனவுகள், ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறும். பெற்றோர்கள், ஆசிரியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லலாம். விளையாட்டு போட்டியில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு உகந்த காலம். தங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மை சிறந்ததாகவே, மேன்மை மிக்க இருக்கிறதாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் தங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறு முயற்சி கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றியை தருங்க. மேலும் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் சிறு சிறு இடைஞ்சல்கள், இடையூறுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகநிலைகள் தங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது, ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்குது அப்படின்றதுனால தங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் மற்றொரு புறம் இருக்குது. இந்த காலத்தில் புதிய தொழில் தொடங்க என்றவங்க தொழில் தொடங்கலாம். தொழில் மூலமாக அதிக லாபங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்களுடைய பொருளாதார நிலை மிதமாக தாங்க இருக்கும். சில சமயங்களில் நீங்கள் அதிக செலவுகளை மேற்கொள்வீங்க. அப்படி இல்லைன்னா அனாவசிய செலவுகளை செய்வீங்க. சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் தங்களுக்கு இருக்கலாம். கணவன் மனைவி உறவுல சிறு சவால்களையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். தங்களுடைய துணையிடம் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ள பாருங்க. அவர்களை கையாள்வது தங்களுக்கு சவாலாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு இது சற்று சிரமங்களை அளிக்கும் காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். முதுகலை மாணவர்களுக்கு நன்றாக படிப்பாங்க. ஆராய்ச்சித்துறை மாணவர்கள் இந்த காலகட்டத்தை தங்களுடைய ஆய்வறிக்கைகளை சிறப்பாக முடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பயனற்ற பயணங்கள் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி ஏற்படுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அலைச்சல் வரும், மனசோர்வு ஏற்படும், உடல் வலிமை, அதாவது உடல் வலி வந்து உருவாகலாம். சிலருக்கு வந்து செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றி தராமல் உங்களுக்கு வந்து சிக்கலையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு வந்து எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் வந்து களவு போகலாம், பண நஷ்டம் ஏற்படலாம். இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுடைய பயணங்களில் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அடிக்கடி பயனற்ற ஒரு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த மாதிரியான பயணங்கள், அதாவது அத்தியாவசியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பயணம் சென்றே ஆக வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய பயணங்களை மட்டும் மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல சற்று கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு பணவரத்து வந்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. ஒரு சில பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் உருவாகலாம். ஆனால் மற்றொரு புறம் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி வந்து கையில் இருப்பு வந்து வரவுக்கு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்களும் இருக்கும். அப்படிங்கிறதுனால வரவுக்கு மீறிய செலவினங்கள் செய்யறத பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை காக்கப்படுங்க. உங்கள் சொல் பேச்சு கேட்டு உங்களுடைய பிள்ளைகள் நடப்பது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சிலருக்கு நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே சரி, கொஞ்சம் வந்து கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா தோழிகளுடன் பேசும்போதும் பழகும்போதும் சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. அவர்களிடத்துல வேடிக்கையாக பேசுறதோ விளையாட்டுக்கு பேசுறதோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து வினையாகவும் மாறலாம். அதே மாதிரி உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்வதையும் தோழிகளிடத்துல வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கட்டுப்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதுவும் உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தலாம் பெண்களை பொறுத்த வரைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பண தேவை அப்படிங்கிறது வந்து தங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இடமாற்றமும் தங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் செலவினங்களும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. எழுத்து வகையில் எதிலையுமே சிக்காம கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள், விபரீதங்கள் ஏற்படலாம். கூட்டு தொழிலில் வந்து அதீத கவனமாக இருங்க. கணக்கு வழக்குகளை நீங்களே பாருங்க. மற்றவர்களிடத்துல ஒப்படைக்கக்கூடிய பட்சத்தில் அதில் வந்து ஏதேனும் கோளாறு நடக்கலாம். இதனால் பிரச்சனைகளும் வெடிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் உண்டாகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலைச்சலை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அப்படின்னா நீங்கள் பயணங்களை வந்து தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் கூட சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா விபரீதங்கள், அதாவது வந்து நீங்கள் எதிர்பாராத விபரீதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினச்சபடி நடக்காமல் எதிர்மாறாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருங்க.